அப்பா, நீ தூக்கு, நீ தூக்கு, நீ தூக்கு சாமி. அப்பா தூக்கு. அப்பா அப்பா அப்பா, எலியா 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 எலியா. ஆ, தூக்குது பாரு பாப்பா, தூக்குது பாரு. எந்திரி எந்திரி எந்திரி. அடே அப்பா, அடே அப்பா, அடே அப்பா. ஆ, அப்பா இழுத்துனே வந்துருச்சுப்பா. அட அட அட, இழுத்துன்னு போ. தூக்கு தூக்கு. அடே அப்பா, அப்பாவை தூக்கிடுச்சுப்பா. அடே, அந்தாட்டு போய் வந்துச்சு அப்பா. தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, அப்பா போய் தூக்கு. ஆ, தூக்கு தூக்கு தூக்கு. பாலா பால் பால் பால். அப்பா தூக்கு போ. படுத்துக்கோ. அடப்பா, சரியான வெயிட்ரப்பா. Body building. தூக்கு தூக்கு. ஆ, தூக்கிடுச்சு அப்பா. ஆ, கிளாப் பண்ணுங்கல்ல. ஆ, very good. அப்பா தூக்கிடுச்சு. ஆ, இன்னொரு டைம் தூக்குவா. ஆ, என்னது? Fight fight sequence. தூக்கு தூக்கு. ஆ, இரு. அப்பா, தூக்கியாச்சுப்பா. அட அட, அட, அட. ஒழுங்காவே பர்ஃபார்மன்ஸ்.
ரெண்டு கை வச்சு
ரெண்டு ரெண்டு. அப்பா. ஏய், காசு மட்டும் ஓடி வந்துருச்சு.
பயந்துருச்சு.
ஆ, ready ready ready. என்னடா அப்பாவை இப்படி இப்படி அடிச்சு போட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு சாமி. தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, அப்பாவை அடிச்சு போட்டு மேலே ஏறி உட்காந்துட்டேன். என்னது பூச்சா? ஆ? ஆ. அப்பா.
ரெண்டு காலை, ரெண்டு காலை. ஃபஸ்ட்டு.
தூக்கிடுச்சு, தூக்கிடுச்சு. அட அட எப்பா, சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர். அப்பாவே கவுத்திருச்சுப்பா. தூக்கி. ஆ, very good. இழு இழு, ஏய் இழுக்குது வாயா பின்னாடி. ஆ, எப்படி? அடே அப்பா, இழுக்குதுடா எப்பா. அப்பாவே இழுத்துனா. அடே அப்பா, அடே அப்பா.